நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்னக ரயில்வே இப்போ அறிவிச்சிருக்கிற Sethu express Chennai central to Bodinayakanur இடையே இயக்கப்படும் விரைவு ரயில், புதுச்சேரி டு கன்னியாகுமரி இடையே இயக்கப்படும் விரைவு ரயில்கள் அனைத்தும் ஜனவரி 1 முதல் ரயில் நேரம் மாற்றம் செஞ்சு இயக்கப்பட உள்ளதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வாங்க, அதை பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் தகவல், புதுச்சேரி கன்னியாகுமரி இடையே இயக்கப்படும் விரைவு ரயில் சார்பான தகவல். வண்டி எண் 16861 புதுச்சேரி கன்னியாகுமரி இடையே இயங்கி வரும் விரைவு ரயில். இந்த வண்டியானது ஞாயிற்றுக்கிழமைகளில் இயக்கப்படுகிறது. தற்சமயம் இந்த வண்டியானது புதுச்சேரியில் மத்தியானம் 12:05 மணிக்கு புறப்படுது. இனி ஜனவரி 2025 முதல் 55 நிமிடங்கள் தாமதமாக மத்தியானம் 1 மணிக்கு புறப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. புறப்பட்டு அடுத்த நாள் காலையில் 3:15 மணிக்கு கன்னியாகுமரி போய் சேர்ந்துருது. அதே போல் மறுமார்க்கத்தில் வண்டி எண் 16862 கன்னியாகுமரி புதுச்சேரி இடையே இயக்கப்படும் விரைவு ரயில். இந்த வண்டியானது திங்கட்கிழமைகளில் இயக்கப்படுகிறது. இந்த வண்டி மத்தியானம் 2 மணிக்கு கன்னியாகுமரியில் புறப்படுது. இது ஜனவரி 15 முதல் 15 நிமிடங்கள் தாமதமாக 2:15க்கு புறப்பட்டு மறுநாள் காலையில் 4:25 மணிக்கு இந்த வண்டியானது பாண்டிச்சேரி போய் சேர்ந்துருது. அடுத்த தகவல், சென்னை போடிநாயக்கனூர் இடையே இயக்கப்படும் விரைவு ரயில் சார்பான தகவல். வண்டி எண் 20601. இந்த வண்டியானது சென்னையில் இப்போ இரவு 10:30 மணிக்கு புறப்படுது. மதுரை வழியாக போடிநாயக்கனூருக்கு மறுநாள் காலையில் 9:10 மணிக்கு போய் சேர்கிறது. வண்டி பயணத்தில் சென்னை டு மதுரை வழியில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மதுரையிலேருந்து போடிநாயக்கனூர் போகிற பாதையில் தான் மாற்றம் இருக்குன்னு தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. என்னன்னா, வண்டி எண் 20602 இந்த வண்டி போடிநாயக்கனூரில் இப்போ வந்து இரவு 8:30 மணிக்கு கிளம்புறது. இனி அது ஜனவரி 2025 முதல் 8:50 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலையில் வழக்கம் போல் 7:55 மணிக்கு சென்னை வந்து சேர்கிறது. அடுத்து மதுரை போடிநாயக்கனூர் இடையே இயக்கப்படும் விரைவு ரயில் சார்பான தகவல். இந்த வண்டியானது வண்டி எண் 06701. இந்த வண்டியானது இப்போ மதுரையில் காலையில் 8:20க்கு புறப்பட்டு காலை 10:20 மணிக்கு போடிநாயக்கனூர் போய் சேர்ந்துருது. காலையில் இந்த வண்டியில் எந்த மாற்றமும் கிடையாது. மாலையில் தான் இந்த வண்டியில் மாற்றம் இருக்குது. அதாவது இந்த வண்டியானது இப்போ போடிநாயக்கனூரில் மாலையில் 5:50க்கு புறப்படுது. இனி ஜனவரி 2025 முதல் மாலையில் 6 மணிக்கு புறப்பட்டு இரவு 7:55 மணிக்கு மதுரை வந்து சேர்கிறது.
இப்போ இந்த வண்டிக்கு தென்னக ரயில்வே ஒரு புது மாற்றத்தை அறிவிச்சிருக்காங்க. அதாவது நாமக்கல்ல புதிய நிறுத்தம் அறிவிச்சிருக்காங்க. எண் 20601, 20602 சென்னை சென்ட்ரல் போடி நாயக்கனூர் சென்னை சென்ட்ரல் இடையே இயக்கப்படும் வண்டியானது நாமக்கல் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சென்னையிலிருந்து போடி செல்லும் வண்டியானது இரண்டாவது நாள் அதிகாலையில் 3:54 மணிக்கும், போடியிலிருந்து சென்னைக்கு திரும்பும் வழியில் இரண்டாவது நாள் அதிகாலை 1:34 மணிக்கு போடியில் 2 நிமிடங்கள் நின்று செல்லும் என தென்னக ரயில்வே புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அடுத்து ராமேஸ்வரம் சென்னை எழும்பூர் சேது சிறப்பு ரயில் சார்பான தகவல். இந்த வண்டிக்கு ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து 15 நிமிடங்கள் பயண நேரம் குறைக்கப்பட்டுள்ளது. வண்டி எண் 22662 ராமேஸ்வரம் சென்னை எழும்பூர் சேது சிறப்பு ரயில். இந்த வண்டியானது இப்போ ராமேஸ்வரத்தில் 8:20க்கு காலையில் புறப்படுது. இனி காலையில் 8:35 மணிக்கு தான் இந்த வண்டி புறப்படும்னு அறிவிக்கப்பட்டுள்ளது. மறுநாள் காலையில் வழக்கமாக 7:10 மணிக்கு இந்த வண்டியானது சென்னை எழும்பூர் வந்து சேர்ந்துடும்னு தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. மக்களே, இதுதான் இப்போ தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்கிற புது அறிவிப்புகள். இந்த அறிவிப்பை பயன்படுத்தி உங்களுடைய பயணத்தை முடிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.